கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கம் எல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். எறும்பு தான்றது இல்லை, எங்கேயோ ஊத்துருக்குதுன்னு யானைக்கு தெரியுது, எங்கேயோ ஊத்துருக்குதுன்ட்டு யானைக்கு தெரியுது. என்னுடைய காட்டில் பலாப்பழம் வச்சுட்டு இருக்கிறேன்னு தெரிஞ்சுக்குது. குரங்கே இல்லாத அந்த ஊரில் குரங்கு ஒன்று வந்துச்சு. எறும்புக்கு தான் தெரியுது இல்லை, குரங்குக்கு தெரியுது. ஏன்னா ஒரு பொம்பளை நாய் வயசுக்கு வந்துச்சுன்னா ஊரில் இருக்கிற நாய்ங்கெல்லாம் வந்து ஆம்பளை நாய்ங்கெல்லாம். இப்போ நமக்கு யாருன்னா வயசுக்கு வந்தால் நமக்கு தெரியுதே, தெரியும். நாய்க்கு தெரியுது, குரங்குக்கு பழம் எங்கன்னா இருந்தா தெரியுது. பாம்பு நாக்கை வெளியே நீட்டு நீட்டு ஆட்டு ஆட்டு போயிடுக்கும், பார்த்துக்கிறீங்களா? வெளியே இழுத்து அங்கே காற்றுல இருக்கிறத பட்டுட்டு உள்ளே இழுத்து சுமல்ல முயற்சி பண்ணி இந்த இடத்துல நமக்கு சாப்பிட்றதுக்கான உணவு இருக்குதுன்னு போகுது பாம்பு. எல்லாமே உள்ளுணர்வோடு வாழுது, தன்னை மதிக்குது. தன்னை மனிதனுக்கு அறிவு வந்ததுனால தன்னை மதிக்கிறது இல்லை, மற்றவங்க யாருன்னா மதிக்கிறாங்களான்னு பார்த்துங்கிறான். டேபிளில் சோறு இருக்கும், சாப்பிடணும் தானே, நல்லா இல்லையாம்மா, வெயிட்டர் சேஞ்ச் ஓவர் அப்படின்ட்டு அது பில்லு ஓகே, அது பார்த்துறீங்களா? 100 ரூபாய்க்கு சாப்பிட்டு 200 ரூபாய் டிப்ஸ் வச்சுட்டு வருவோம். எப்படிங்கிறா? தாடி வச்சா எல்லாரும் ஞானின்னுவாங்க, நம்ம உடனே தாடி வச்சு நம்ம அதுக்கு வச்சுக்கிட்டே இல்லை. தாடி வச்சா நல்லா தடவலாம், கரம் பேத்தி போந்துச்சானா என்ன பண்ணலாம், இப்படி தடவி கிடி கொடுக்கலாம், சும்மா கிளுகிளுப்பாக இருக்கும். ஒத்துப்ப தாடி எப்படி வச்சுக்கலாம்? நான் எப்படி வாழ்கிறேன், அது எப்படி வாழுது? நான் அறிவை நம்பி வாழ்கிறேன், அது உணர்வை நம்பி வாழுது. அதுக்கு பசி, உணவு தேவை, அதுக்கு மூக்கு வேலை செய்யுது, வாசனை போகுது, அவ்வளோதான். ஒன்று போகுது, பின்னாடி போனால் நம்மளும் போக போகிறோம், போய் தான் சேர போகிறோன்ட்டு. ரேஷன் கடையில் சும்மா நிற்ப, திடீர்னு ஒருத்தன் ஏய் பின்னாடி ஒரு கற்று கத்துவான். அப்போல்லாம் நாங்கள்லாம் 5வது 4வது படிக்கும் போதெல்லாம் தேட்டரில் வந்து செவுரு கட்டி வச்சுட்டு இருப்பான் ரெண்டு பக்கமும், மேலேயே தலைமையிலே நந்து போவானுங்க. என் மேலே நடக்க முடியாது, நான் குள்ளமாக இருப்பேன்.
போயிடறாங்களா இல்லையா? நீங்களாம் அதை அனுபவிச்சிருக்க மாட்டீங்க. நீங்கள் உங்கள் வயசுக்கு அந்த மாதிரி தேட்டர்லாம் இப்போ இல்லை. இன்னும் இப்போ இன்னும் மோசம், ஆன்லைனில் புக் பண்ணிட்டு நேராக போய் உட்காந்துக்கிறீங்க. ஆனால் எங்கள் காலத்தில் வந்து முறுக்கு மிச்சர் எல்லாம் பாக்கெட்டில் சொருவின்னு போகலாம். பாத்ரூம்ல இருந்து டீ புடிச்சு தான் தருவாங்க உங்களுக்கு. உனக்கு எப்படி தான் பாத்ரூம் தண்ணி தான் டீ உனக்கு. நாங்கள் வேற மாதிரி கொடுமை ஆரம்பிச்சோம், நீ வேற மாதிரி. அவன் கொடுக்கறது தான் தண்ணி, அவன் குடிக்கிறது தான் டீ, அவங்க தான். நீ பாட்டு ஸ்நாக்ஸ் எல்லாம் எடுத்துன்னு போய். நாங்கள் அப்படி கிடையாது, புளியோசோரை முட்டை எல்லாத்தையும் மொத்தமாக எடுத்துன்னு போய் உட்காந்துக்கின்னு இன்னும் மண் தரையில் உட்காந்துன்னு இப்போ பல்ல நோண்டி அங்கேயே ஃபஸ்ட்டு வந்துடுவோம். அண்ணன் பான் பராக் போட்டு தூக்கிட்டு இருப்பாரு, நோண்டுவோம் கையில வந்துட்டு இருக்கோம். சொல்லுங்க, எருமலை எப்படி வாழுது? 5 வரைக்கும் எப்படி வாழ்ந்தோம் நம்ம? இப்போ எந்த சிங்கத்தினா கூப்பிட்டு வச்சு நீ ஞானம் குத்துறேன் பார்க்கலாம், நீ ஞானம் அஞ்சிட்ட மானெல்லாம் சாப்பிடாது, இனிமே போட்டு புள்ள சாப்பிடுன்னு. அது எப்படி தான் இருக்குது? நான் ஞானத்தோடு தான் இருக்கிறேன், வாய் முன்னு போடான்னு உன்னை. ஆனால் மனுஷங்கிட்ட சொல்லி பாரேன், நம்மெல்லாம் நல்லவங்க, நம்ம தான் ஒழுக்க சீலர்கள், நம்ம நேர கடவுளை போய் அடைய போகிறோம். ஆடு மாடை சாப்பிடக்கூடாதுன்னா என்ன பண்ணுவான் பாரேன், சேர முடின்னு சும்மா இருப்பான். வெள்ளை சட்டை போட்டுட்டான்னா போட்டுப்பான். புரியுதா என்ன சொல்றேன்ட்டு? பொண்ணுனா இல்லையா? எந்த எறும்பு கிட்ட போய் சொன்னேன்னா அதுங்க கிட்ட போய் குழப்பத்தையே ஏற்படுத்த முடியாது. அதுனா முதல்ல பொறுத்து நீ போ முதல்ல நான் சொல்ல முடியும்? ஒன்று. ரெண்டாவது, முதல்ல பிறந்தது இல்லை அந்த எறும்பு, அதுக்கு ஒரு முட்டை இருக்கும், அது ஒரு 4 முட்டை இட்டு இருக்கும். ரெண்டாவது எறும்பு 2 முட்டை இட்டு இருக்கும். மூணாவது எறும்பு முட்டை இட்டு இருக்காது. யார் முட்டை இருந்தாலும் தூக்கின்னு போவோம், பாதுகாப்பாக வச்சுக்கணும்னா. ஒரு ஈயோ எறும்போ செத்துட்டு இருக்கும், ஒரு மிச்சர் போட்டு பாரு, கூட்டமாக வந்து மொத்தமாக தூக்கின்னு போயிடும். நீ முதல்ல பங்கு போகிறது எப்படி, எந்த பாகம் எந்துன்னு கேட்ப. ஒரு கூட்டு குடும்பத்தில் தான் இருப்பாங்க, கறி வறுத்து வைப்பாங்க, மீனோ கறியோ இல்லை சாம்பாரோ கூட்டோ பொரியலோ. முதல்ல போற போய் முதல்ல எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு வந்துருவா, சட்டியே காலி. குடும்பத்துக்கே சண்டை. காது குத்தும் போது சண்டை போட்டுக்கினாங்க, கடை வெட்டும் போது எனக்கு தலைக்கறி தான் குத்தாங்க, தொடக்கறியே காணோம். இந்த மாதிரி எறும்புங்கள்லாம் யார் சாப்பிட போறாங்கன்னே தெரியாது, அதுக்கு எத்தும் போய் வச்சிடும், அது தான் அது வேலை. அப்போ அதெல்லாம் எப்படி வாழுது? நீ எப்படி வாழ்ற? நீ என்ன ஆச்சு பிரச்சனை? அதுமா அதை வர பார்த்துட்டு ஏங்கிற. இப்போ நானா தெரியுமா சொல்கிறேன், அம்துண்டுக்கே அவ்வளோன்னா எனக்கு எப்படி இருக்கணும், அதோட எப்படி பெஸ்ட்டாக வாழலாம், அப்படி தான் வாழ்ந்துங்கிறேன். அதான் வயிற்றுல இருக்குது. மாலை போட்டு நீ ஏன் பேசுகிற, வாயில தானே பேசுகிற, கழுத்துக்கு எதுக்கு மாலைன்றான். எவனோ ஒருத்தன் என்னை கொண்டாடுறான், என்ன பண்ணுறேன் நான்? அந்த மனிதனுக்கு மதிப்பு தரேன், என்ன இப்போ பிரச்சனை? புரிஞ்சிச்சிங்களா? ஒருத்தர் காலில் உழ வைக்காதடா சிவா, எனக்கு அது நல்லது இல்லை. காலில் உழ முடியும்? காலில் யாருன்னா உழ முடியும்? காலை தொடுறீங்களா, ஊந்துடுறீங்களா? ஊந்துட்டீங்களா காலில் நீங்கள்? பைத்தியம் என்ன பழமை நோண்டி வச்சுக்கிறேன்.
என்ன பேசுறானே தெரியுது இல்லை. காலில் விழ சொல்றேன் நான் பாரு, காலை தொட்டு கும்பிட்டுக்கிறாங்க, அவள் தானே. ஏன் தொடுறாங்க? உன்னை தாங்குற கால் மாதிரி என்னையும் தாங்குன்றான். ஏன்னா உன் தலையை விட எனக்கு என்னதான் விசேஷம், ஏன் என்னை தாங்குறது இது? அந்த மாதிரி என்னையும் தாங்குடா. என் பாவமும் யாருக்கே? உனக்கு தான். என் பழியெல்லாம் யாருக்கே? உனக்கு நான் என்ன வேணா செய்வேன், உன் கால் மாதிரி தான் என் எல்லாம் உன் காலில் போட்டேன், என்ன பண்ணேன்? என்னையும் தூக்கி தாங்குடான்றான். என்ன நினச்சின்னு பேசுகிறான் அவன்? ஏன் அப்பா அம்மா காலில் உந்தான்? நீ விசேஷம் எல்லாம் புரிஞ்ச, ஏன் என்னுடைய பாவத்தையும் யார் தாங்கிட்டான்? எங்கள் அம்மா அப்பா தாங்கட்டும்னு. குரு விசேஷமானவன் உன் பாவத்தை தாங்கிறதுக்கு வாங்கினுக்கிறான்னா என்ன நினச்சிக்கிறீ நீ? இப்போ ஊன்ட்டன்ற போட்டுற பாவத்தை என்ன பண்ணிட்ட? அதனால தான் அது விழுந்துருன்ற ஒரு வார்த்தையை சொல்லிடுறாங்க, காலில் விழுன்னு. ஏன் காலில் விழணும்? காலில் விழுணும் என் கர்மெல்லாம் யாருக்கே? இந்த மாதிரி சொன்னதெல்லாம் எப்படி ஆயிடுச்சு கதை? என்னத்துக்குன்னே புரியாமல் என்ன பண்ணுகிறான்? அப்போ நம்ம தான் புரிஞ்சுக்கணும். அந்த எறும்புக்குது அது இதெல்லாம் பார்த்துட்டு அதை விட பெஸ்ட்டாக வாழ்றதுக்கு யோசிக்கணும். எதை விட தைவாந்தில் நிலநடுக்கம் வந்தோடனே அந்த பொம்பளை ஆயிடுறாங்க, ஓ அடுக்குமாடி கட்டிடமே வானா ஆன்னு. எப்படா அது அடுக்குமாடி கட்டிச்சா? ஏன் கட்டல? உனக்கு அறிவு வந்துச்சுன்னா நான் பண்ணுகிற? பெருசு பெருசாக பாலம் போட்டு இடிச்சுன்னு வந்தது யாரு? பைக் கட்டுன்னு ஆக்சிடென்ட் ஆனது யாரு? நானும் இவனையும் ஒரே வேகத்தில் வரணும்னு சொன்னது யாரு? ரெண்டு போய் ஒன்றா ஒரு நேரில் விட்டு குத்திக்கிந்து யாரு சொல்லியா? அன்றைக்கி அம்பாசிடருக்காரு ஓரளவுக்குன்னா தகரமாக இருந்து மொத்தமாக லேசாக இருக்கணும்னு சொல்லி பிளாஸ்டிக் மட்டும் மாட்டின்னு காணாமல் போந்து யாரு? லாரில் அடிச்சோன்னே உள்ளே போயிட்டு என்ன பண்ணலாம்? புரியுதா? யார் யார் விபத்தெல்லாம் வருதுன்னு தெரிஞ்சுன்னு வாழாமல் போகிறது யாரு? நான் தான். யாருன்னா சொன்ன கம்முனு ஒத்துன்னு நீ புனிதமானவனா வெள்ளை சட்டை போடணுன்னு போட்டது யாரு? நல்லவன்லாம் கறி சாப்பிட மாட்டானா விட்டது யாரு? இதை யாருக்கு என்ன போய் சொன்னால் ஒத்துக்குமா? மனுஷனை தவிர வேற எந்த ஜீவராசினா சைவம் அசைவம்னு சொல்லலாம் பார்க்கலாம். ரொம்ப காலமாக நான் நினச்சி இந்த பன்னி பீயை தான் தூணும், அது சைவம் பொழுகுதுன்ட்டு. முயலையும் சாப்பிடுமா? எல்லா பறவைங்களும் பார்த்தா புழுவும் சேர்த்து தான் சாப்பிடுது. ஏனை தான் சைவம்னு சும்மா சொல்லுங்கிறோம். மரத்தில் இருக்கிற புழுவும் சேர்த்து தான் சாப்பிட்டுது. தொடச்சிட்டு இதெல்லாம் சிலந்தி எல்லாம் தூரம் போ, புழுவெல்லாம் தூரம் போன்னு ஓதிட்டு, இல்லை பெனா இல்லை ஆசிட் போட்டு கழுவிட்ட சாப்பிடுது. அது தெளிவாக தான் இருக்குது, இவன் தான் தெளிவாக இல்லை. நான் பார்த்துட்டேன் அந்த யானை சாப்பிட்றதெல்லாம். இங்கே கேரளாக்கெல்லாம் போயிருந்தோம். அப்போல்லாம் பார்த்தா மாடுகளுங்க அந்த யானையெல்லாம் போனால் அந்த கரும்பெல்லாம் எடுத்துன்னு வந்துங்குது, அப்படியே முடிச்சு உள்ளே தள்ளிடுது. அதில் எத்தனை சிலந்தி எத்தனை பூச்சின்னு பார்க்க பார்க்குது, எல்லாத்தையும் போட்டு என்ன பண்ண தான் பண்ணுது, அசிக்குது. சும்மா தான் இவன் தான் பேசிக்கிறான். இன்னும் பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. குரங்குங்கெல்லாம் சைவம்னாங்க, சார் கறியெல்லாம் மீன்லாம் சாப்பிடாதுன்னெலாம். பிரியாணி வச்சா சாப்பிடுச்சு. அப்பா போய் சொல்கிறானுங்க. கொடைக்கானலில் போய் கண்டுபிடிச்சிட்டு வந்தேன் நான். கொடைக்கானலில் போகும்போது இதுக்குன்னு பிரியாணி வச்சேன். ஏங்க நல்லா இருக்குது பிரியாணி ஏன் வைக்கிறீங்க? இல்லை குரங்கு என்ன வந்து பார்க்கலாம், ஏன்னா எனக்கு ஒரு குரங்கு சொல்லிச்சு.
இந்த மாதிரி கேடு கெட்டு போந்து யார் தப்பு? இந்த எருமெல்லாம் எப்படி வாழுது? யூடியூப்பை பார்த்து குண்டலினி எழுப்புந்து யாரு? எந்த எருமெல்லாம் குண்டலினி எழுப்பி இருக்குமா? எதனா பாரத்தோட வாழுமாயா? உனக்கு குண்டலினி குத்தா என்ன பண்ணிட்ட? ஏன் பாரமாக்குன? சுகமா இருந்து எப்படி அசிங்கமாகிட்ட? தெளிவா இருங்க. மனிதன் எப்படி ஆயிட்டுக்கிறான்? காக்கா you are so cute, sing a சாங்னா கான்றுவேன், ஆல்மா வட போயிடும். இதை யார் தான் செய்வாங்க? காக்கா உண்மையிலே செய்யுமா? யாரை தான் சொல்லிடுறாங்க? நம்மளை தான் சொல்லி நாங்கள் புரியவே மாட்டோம். அது காக்காவுக்கு சொன்னாங்கன்னு விட்டு வந்துருக்கோம். உன்னதான்டா சொன்னாங்க, நீ ஒரு நல்லவன், நீ தப்பே செய்ய மாட்டே, என்ன பண்ண மாட்ட? நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.